அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஈரானிய தலைநகரம் டெஹ்ரானில் ஒரு பெரிய வெடிகுண்டு ஒன்று வெடித்து ஈரானிய மக்களின் தூக்கத்தை கலைத்து விட்டது. ஆனால் அது கோமனியின் தூக்கத்தை மட்டும் கலைக்கவில்லை. அவர் தூங்கினாதானே அதை கலைப்பதற்கு. அவர் தான் பயந்துக்கிட்டு சிவராத்திரிக்கு கண்டு முழிச்ச மாதிரி தூங்காமல் முழிச்சுக்கிட்டு பாசியை உருட்டிக்கிட்டு இருக்காரு. யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பலை வேவு பார்க்க ஒரு ட்ரோனை அவர் அனுப்பினார். அதை அமெரிக்க இராணுவம் பார்த்துடுச்சு, அதை சுட்டு வீழ்த்தி விட்டது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பதிலடி கொடுக்கலைன்னா கோமனிக்கு நடுக்கம் தெளிந்து விடும் என்று கருதி டெஹ்ரான் நகரத்தில் ஒரு தாக்குதலை நடத்தி கரும் புகையை கிளப்பி விட்டிருக்காங்க. எங்களது தாக்குதல் கருப்பா பயங்கரமானதா இருக்கும் என்று ட்ரம்ப் சொன்னது இதைத்தானா? ஈரான் இராணுவம் இதை சமாளிக்கும் விதமாக ஒரு கட்டுக்கதையை விட்டிருக்கிறது. நாங்கள் விட்ட ட்ரோன் ஒன்று காணாமல் போய்விட்டது, அதை நாங்கள் தேடி வருகிறோம். அது தமிழக லாரிகள் மற்றும் நாலு சக்கர வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாவத மாதிரி விபத்துக்குள்ளாயிடுச்சு. நாங்கள் அதை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்புறம்தான் தெரிஞ்சது, அது அமெரிக்க கப்பல் நின்று கொண்டிருந்த கடல் பகுதிக்கு கட்டுப்பாட்டை இழந்து வழி தப்பி போயிருக்கிறது என்று. இது எங்களுடைய தவறு இல்லையே. அதற்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்த, எஃப்சி சர்டிஃபிகேட் கொடுத்த ஆர்டிஓவை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். எப்படியும் அவர் வாங்கின லஞ்சத்தின் ஒரு ஷேரை நாங்கள் எப்படியும் வாங்கிடுவோம், கவலைப்படாதீங்க. அந்த விஷயத்தில் எங்களை ஏமாற்றவே முடியாது, எங்களை அடிச்சுக்க முடியாது. அப்புறம் வழி தப்பி எங்கேயோ போய்விட்டதாக சொல்லி நாம் சமாளிச்சுக்கிடலாம். இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் மிதந்து கொண்டிருக்கும் அமெரிக்க போர்க்கப்பலை நோக்கி வந்த ட்ரோனை நாங்கள் ஏன் தாக்கினோம் என்றால், எங்களது கப்பலையும் கப்பலில் இருந்த வீரர்களையும் காப்பாற்றுவதற்காகத்தான் அந்த அந்த ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தினோம் என்று அமெரிக்கா சொல்லுகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சியை போர் தொடங்குவதற்கு காரணமாக எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்று ஒரு பட்டிமன்றம் பூனை மன்றம் எல்லாம் போட்டு ஆலோசித்து கொண்டு இருக்கிறோம். இதையடுத்து ஈரானிய ஐஆர்ஜிசி வீரர்கள் சிறிய போட்டுகளில் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கனை குசலம் விசாரிச்சுக்கிட்டு வர நான்கைந்து போட்டுகளில் டெலஸ்கோபிக் கன்னுகளை பொருத்திக்கிட்டு போயிருக்காங்க. அந்த போட்டில் ஈரானிய கொடிகளை பறக்க விட்டு கொண்டு அமெரிக்க கப்பல்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பதற்காக அவர்கள் சென்றிருந்தார்களாம். நீங்கள் ஈரானிய கடல் பகுதிக்கு வர வேண்டாம், அங்கு தாடி வச்ச கடல் பசு ஒன்று தூங்கிக் கொண்டிருக்கிறது, அது பயங்கரமான மிருகம், அது கண்டு முழித்தால் வெறி நாயாக மாறும் வாய்ப்புள்ளது என்று எச்சரிக்கை பண்ணுவதற்காக அவர்கள் சென்றார்களாம். ஆனால் அவர்களுக்கு கடலில் சமாதி எழுப்பப்பட்ட விவரம் கடல் பசுவுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. காலை ஒன்பது ஐம்பத்தஞ்சு மணிக்கு டெஹ்ரானில் உள்ள ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் கரும் புகையுடன் ஒரு குண்டு வெடித்தது. டெஹ்ரான் நகரத்தின் ஹார்ட் ஆஃப் the city என்று சொல்லப்படுகிற ஹைவேயில் உள்ள ஹைவேயில் அமைந்துள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அது. அங்கே தான் இந்த வெடிகுண்டு வெடித்திருக்கிறது. ஸ்டீல்த் ஃப்ளைட்டில் வந்து அமெரிக்கா அதை போட்டதா இல்லை திருடன் மாதிரி வந்து இஸ்ரேலு போட்டுட்டு போயிருக்கானா என்று கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஃபயர் ஃபைட்டர்ஸு, இந்த தீயணைப்பு படை வந்து கேலன் கேலனா கடல் தண்ணீரை கொட்டி தீயை அணைத்து உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஒருவரும் இந்த தாக்குதலில் சாகவில்லை, ஒருவரும் காயமடையவில்லை என்று அறிக்கை விட்டிருக்கிறார் கோமனி. யாருக்கும் அடிக்கடி படவில்லை, அதனால் யாருக்கும் உதவித்தொகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அறிவித்திருக்கிறார். இந்த தீ விபத்து தற்செயலாக நடந்ததாக கூறிவிட்டு நாம் போரை தொடங்காமல் இருப்போம் என்று கோமினி அவரது இராணுவத்துக்கு அறிவுரை கூறினாராம். போன வாரம் பந்தரா அப்பாஸ் நகரத்தில் நடந்தது போல இங்கே நடந்திருக்கு என்று சிலர் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்க வந்தபோது போலீஸ்காரர்கள் அவர்கள் வாயை மூடினார்களாம். எட்டு மாடி கட்டடம் தகர்ந்து விழுந்ததையே கேஸ் லீக் என்று சொல்லி நாம சமாளிக்கலையா? இப்ப நீ வேற வாயை திறந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு எங்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணிடாத என்று போடதியில் அடித்து போலீஸ் சொல்லிவிட்டதாம். இந்த விபத்துக்கு மின் கசிவுதான் காரணம் என்று சொல்லிக் கொள்ளலாம், சமாளிக்கலாம் என்று இருந்தபோது கூட்டத்தில் ஒருவன் கேட்டானாம், ஒரு வாரமாக தான் இங்கே கரண்ட் இல்லையே, எப்படி மின் கசிவு ஏற்படும் என்று நீங்கள் சொல்ல முடியும்? அதை கேட்டு தீ விபத்தை பார்வையிட வந்த அரசு அதிகாரிகளை கேள்வி மேல் கேள்வி கேட்டு மக்கள் துளைத்து எடுத்து விட்டார்களாம். அந்த அதிகாரிகளுக்குத்தான் தர்ம சங்கடமாக போய்விட்டது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை முட்டி நிற்கும் இந்த நேரத்தில் இந்த விபத்து ஈரானுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. இந்த மார்க்கெட்டு தீ விபத்து ஒரு ஆக்சிடென்டாக இருந்தாலும் இது இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு சதியாகத்தான், கூட்டு முயற்சியாகத்தான் இருக்கும் என்று ஈரானிய மக்கள் சந்தோஷப்படுகிறார்கள். துருக்கியில் நடைபெறுவதாக இருந்த சமாதான நியூக்ளியார் ஒப்பந்த பேச்சுவார்த்தை திடீரென்று ஒமானுக்கு மாற்றப்பட்டுள்ளது. எர்டோகன் என்ன சதி பண்ணாரோ தெரியல. ஒமானில் உள்ள ஐந்து நட்சத்திர விடுதிகளில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்தாலும் கல்ஃப் ஆஃப் ஒமான் கடல் பகுதிகளில் அமைதி என்பதே இல்லை. சிறிய ரக கன் போட்டுகளில் பெட்ரோல் பண்ண போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஐஆர்ஜிசி வீரர்கள் சுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுடைய வட்டமிடல் அமெரிக்க வீரர்களுக்கு எரிச்சலை கிளப்பினால் இன்னும் பல கரும் புகைச்சல்கள் டெஹ்ரானுக்குள் நடந்தேறும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈரான் ஈராக்கு யுத்தம் நடந்தபோது இதே கடல் பகுதியில்தான் இஸ்லாமிய சகோதரர்களின் உடல்கள் சிதைந்து அது செங்கடலாக மாறியது. அப்போது குருதியுடன் உடல்கள் கடலில் மிதந்தன. உடல்களை உண்ட மீன்கள் மடிந்தன. பின்ன விஷத்தை தின்னா மீன்கள் சாகத்தானே செய்யும். குவைத்தை ஈராக்கு தாக்க ஆரம்பித்ததும் அமெரிக்க இராணுவம் வருவதற்காக கோரிக்கையை விடுத்தது குவைத்து. அமெரிக்கா அதை நிறைவேற்றியது என்பதும் ஒரு வரலாறு. மிட்நைட் மசாலா மாதிரி மிட்நைட் ஹேமர் என்று ட்ரம்ப் ஈரானை தாக்கப் போவதை அறிவித்ததும் கோமனி ரொம்பவே மிரண்டு விட்டார். தலையில் சுத்தியலால் அடிக்கப் போகிறார் என்று, அமெரிக்க படையை விட்டு அடிக்கப் போகிறார் என்று அரண்டு விட்டார். மனுஷன் வெளியே மண்டையை காட்டவே மாட்டேங்கிறார். ஸ்டாலின் மாதிரி தொப்பியை கழட்டவே மாட்டேங்கிறார். அல்லது என்ன மாதிரி தொப்பியை கழட்டவே மாட்டேங்கிறார். அப்படி கூட சொல்லலாமே. தலைப்பாகைக்கு மேலே சீக்கிய டர்பனை போட்டு இருக்க கட் கட்டிவிட்டார் கோமனி. ஈரானிய ட்ரோன்களையும் கன் போட்டுகளையும் அமெரிக்க இராணுவம் அழித்த செய்தி கேட்டு ரொம்பவே பயந்து போய்விட்டார் கோமனி. வழக்கமாக வரும் குழி மிரட்டல் குழி அறிக்கைகள் கூட இப்போ வரமாட்டேங்குது. பெசஸ்கியான் கூட கையை பெசைரஸ்தானா மாறிட்டாரு. ட்ரம்ப் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம் என்று வெள்ளை மாளிகை நிலைப்படியை பிடித்தபடி பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. உங்க ட்ரம்ப் போற தொடங்க மாட்டேங்கிறாரப்பா என்று ஈரானில் பலரும் வருத்தப்படுகிறார்கள். நம்மள மாதிரியே ட்ரம்ப் தீய சக்திகளை ஒழிக்க கிளம்ப மாட்டேங்கிறாரே என்று கவலைப்படுகிறார்கள், குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஈரானிய பத்திரிகைகளில் அமெரிக்காவின் மிலிட்டரி பேஸ்கள் எல்லாத்தையும் புகைப்படம் பிடித்து கோமினி வெளியிடுவதை பார்த்தால் கல்லறி வாங்காம இந்த நாய் தெருவை விட்டு போகாது போல தெரியுதே. பன்னெண்டு நாள் யுத்தத்துக்கு முன்பு, அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்ததை விட இப்போது ஆயில் விலை ரொம்பவும் குறைந்து விட்டது. பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் விலை குறைந்து விட்டது. இதனால் பாதிக்கப்படுவது மிடில் ஈஸ்ட் ஒபெக் நாடுகள் தான். இந்த ஊழல் பெருச்சாளியை அடிச்சு கொள்ள மாட்டேங்கிறீங்களே என்று ஈரானிய மக்கள் வெகுண்டு எழுந்து அமெரிக்காவிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக அமெரிக்க கொடியுடன் சென்ற அமெரிக்க ஆயில் டேங்கரை ஆயில் டேங்கர் கப்பலை தடுத்து நிறுத்த ஈரானிய சோப்லாங்கிகள் ஆறு கன் போட்டுகளில் கிளம்பி இன்ப சுற்றுலா சென்றார்கள். அமெரிக்க குண்டுகளை தாக்கு பிடிக்க முடியாமல் புறமுதுகிட்டு ஓடி கரைக்கு போனதும் மாறுதட்டி, உங்களை ஒழித்து கட்டாமல் நான் விடமாட்டேன், ஓயமாட்டோம் என்று சூளுரைத்தார்கள். அதற்கு சுற்றி இருந்த அசகாய சூரர்கள் அல்லக்கைகள் கைதட்டி மகிழ்ந்து அவரை உற்சாகப்படுத்தினார்கள். ஏ தண்டத்துக்கு பிறந்தவன, உன்னால ஏதாவது செய்ய முடியுமாடா என்று ஹூத்தீசுகளை கேட்டு பார்த்தாரு கோமேனி.
அதற்கு அவர்கள், நாங்களே கால் உடைஞ்சு குழி புண்ணுக்கு கிளிசரின் மேக்சல்ஃபு திரி வச்சு கொமரேசனை வைத்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களை போட்டு துப்பாக்கி ஏவுகணைகளை தூக்க சொன்னால் எப்படி எங்களால் அது முடியும்? முடியாது, அதுக்கு வேற ஆளை பாரு ஒய் என்று திடமாக பதில் கூறியதை கேட்டு கோமெனி வேகமாக தலையில் அடித்து கொண்டார். அதில் அவரது தலப்பாகை கலந்து விழுந்ததில் அதிர்ச்சியான கோமெனி தன் வழுக்கை தலையை மறைக்க சாடி விழுந்து டோப்பாவை சாரி தொப்பியை கேட்ச் பிடித்து வெற்றி பெருமிதத்துடன் சுற்றி இருந்தவர்களை பார்த்தார். ஐயா, this is an extraordinary difficult super catch, unbelievable catch. The distance covered by the fielder is half a meter. Hats off to the catcher. I appreciate the effort of the player அப்படின்னு ரன்னிங் கமெண்ட்ரியை யாரோ அந்த கூட்டத்தில் இருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். கோமினியின் கேட்ச் பிடிக்கும் திறமையை கண்டு ஈரான் கிரிக்கெட் டீமுக்கு அவரை விக்கெட் கீப்பராக போட்டு உலக கோப்பையை நாங்கள் வெல்வோம் என்று அமெரிக்காவை எச்சரித்துள்ளார் அந்த கமெண்டேட்டர். விக்கெட் மனிதன் விக்கெட் கீப்பர் ஆவது பொருத்தமான ஒரு செயல்தானே என்று மனதிற்குள் நினைத்தாரோ என்னவோ. நாம் என்ன கண்டோம்? சரி மக்களை, நான் மீண்டும் வந்து மீதியை சொல்கிறேன். jai hind.
Green light. Checking controls. Clear the deck. Launch sequence initiated. We have liftoff.